Welcome to Kitchen Rani. நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஹெல்த்தியான அண்ட் ஸ்வீட்டான கோதுமை barfi எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கோதுமை barfi செய்கிறதுக்கு நம்ம முதல்ல ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயில் ஒரு கப் கோதுமை மாவு, அதே கப்பில் வந்து அரை கப்பு ரவை எடுத்துக்கோங்க. நம்ம எந்த கப்பில் அளக்கிறோமோ அதே கப்பில் தான் சர்க்கரை எல்லாமே அளந்துக்கணும். இந்த கோதுமை மாவும் ரவையை வந்து கொஞ்சம் அனல் கம்மியாக வச்சு நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். இது வறுத்தா மட்டும் தான் இந்த ஸ்வீட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கரைஞ்சிராத அளவுக்கு பார்த்துக்கணும். நல்லா பொறுமையாக ஸ்லோ பண்ணி நல்லா வறுத்து எடுக்கணும் மாவை. பாருங்கள் நான் எந்த அளவுக்கு வறுத்து எடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு. இதை வறுத்துட்டு ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நம்ம எந்த கடாயை முதல்ல மாவு வறுத்தோமோ அதே கடாயை வச்சு அதே பவுலில் ஒரு கப் பவுல் சுகர் எடுத்துக்கலாம். சுகர் வந்து கேரமல் பண்ணணும். இதுக்கு நம்மளுக்கு வந்து ஏலக்காய் பொடி எதுவுமே தேவையில்லை. இந்த கேரமலோட வாசனையே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சர்க்கரையை முதல்ல கேரமல் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் கரையணும். அப்படி இருக்க இருக்க கொஞ்சம் கலர் மாறிக்கினே வரும். நல்லா தேன் கலரில் வந்தோடனே அதுக்கப்புறம் மாவு கொட்டி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கேரமல் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. இதில் நம்ம வந்து எந்த தண்ணி எதுவுமே மிக்ஸ் பண்ண போகிறதில்ல. இதில் டைரெக்டாக நம்ம காய்ச்சின பால் தான் ரெண்டு கப் பால் மிக்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், நல்லா திக்கான பால் ரெண்டு பவுலில் ரெண்டு பவுல் பால் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் சேர்த்துருக்கேன். ஏன்னா ரொம்ப ரெண்டு பவுல் பாலையும் ஒன்றா ஊற்றிட்டா இது ஃபுல்லாக பொங்கி வந்துடும். அதனால் நான் ஃபஸ்ட்டு ஒரு பவுல் பாலை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நான் மிக்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. இது ஃபஸ்ட்டு கட்டி ஆகும். ஆனால் அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கலந்து கலந்து விட லிக்விட் ஆகிடும். இந்த கட்டிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கரைஞ்சிடும் பாருங்கள். நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்ல, இது கரைஞ்சிரும் இந்த கட்டிலாம். இப்போ அடுத்து ஒரு பவுல் பாலை ஊற்றிக்கலாம். இந்த இந்த கட்டி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இன்னொரு ப பவுல் பாலை ஊற்றிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கரைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம இன்னொரு கிண்ணம் பா பாலையும் எடுத்துக்கலாம் அதுலேயே. இந்த barfi ரொம்ப டேஸ்ட்டாகிறதுக்கு காரணம், மெயின் காரணம் என்ன, இதுக்கு வந்து அந்த கேரமல் பண்ணுற பார்த்தீங்களா, கேரமலும் அந்த மில்க்கு தான் ரொம்ப டேஸ்ட் நல்லா தூக்கி கொடுக்கும்.
ஆனால் இதுக்கு வந்து நம்ம வந்து நெய்லாம் ரொம்ப யூஸ் பண்ண போகிறதில்ல. ஒரு ஸ்பூன் இல்லை மிஞ்சி போனால் ரெண்டு ஸ்பூன் நெய் இருந்தால் போதுங்க இந்த ஸ்வீட்டுக்கு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நல்லா சத்தானது வேறு, கோதுமைன்றதுனால நல்லா சத்தான ஒரு ஸ்வீட் இது. பாருங்கள், நீங்கள் மாவு சரியாக வறுக்கலைன்னா மாவு வந்து கட்டி போட்டுரும். இது மாவு நான் நல்லா வறுத்துட்டேன், அதனால தான் கட்டி ஆகலை. பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும். ஏன்னா அந்த அளவுக்கு நான் இதை வந்து மாவை நல்லா வறுத்துட்டேன் ஆரம்பத்துலேயே. அதனால் நான் ஹீட்டில் ஊற்றினோன்னவே நம்மளுக்கு உடனே ரெடி ஆயிடுச்சு அந்த barfi. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா எல்லாம் ஒன்று திரண்டு வந்திருக்கு. நம்ம இந்த டைமில் என்ன பண்ணலாம், கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். நான் ஒரு சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் நெய்யே இதுக்கு போதும். நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் ஆல்ரெடி ஒரு பிளேட்டில் வந்து நெய் தடவி வச்சுருந்தேன். அதுலேயே இந்த பர்ஃபியை மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சா போதுங்க. நம்ம கட் பண்ணி எடுக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனா வைக்கலாம், இல்லை வெளியே வச்சிடலாம். நான் ஒரு பத்து நிமிஷம் தாங்க வச்சேன். இது நல்லா செட் ஆகிடுச்சு பாருங்கள். இதில் ஒரு கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு நான் வந்து சில்வர் பேப்பர் ஒட்டுறேங்க. ஸ்வீட்டுக்கெலாம் ஒட்டுவாங்கள்ல சில்வர் பேப்பர், அது ஒட்டுறேன். அது வந்து உடம்பு சாப்பிட்லாம், அது ஒன்றும் உடம்புக்கு ஒன்றும் கெடுதல் கிடையாது. நல்ல ஜீரண சக்தி நல்லா ஆகும். அது நான் வந்து இந்த வீடியோக்கோசம் ஒட்டுறேங்க. நீங்கள் அது இல்லைன்னா கூட பரவாயில்ல, இந்த வீடியோவில் கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் அந்த சில்வர் பேப்பர் ஒட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ஸ்வீட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் மட்டும் கண்டிப்பாக போட்டுருங்க. லைக் போட்டால் தான் நீங்கள் அடுத்தடுத்து வீடியோ அடுத்தவங்களுக்கு ஷேர் ஆகும்.